Pudukkottai மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் தலைமை மருத்துவமனைக்கு தலை வாசலுக்கு நுழைவாசலுக்கு அருகில் நாடாளுமன்ற உறுப்பினர் வளர்ச்சி நிதியிலிருந்து சுமார் 10 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பயணிகள் வெயில் காலத்தில் மழை காலத்தில் இறங்கி நிற்க உட்கார வசதியாக இந்த நிழற்குடை இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பணிகள் நடந்தது. தேர்தல் இடையில் வந்த காரணத்தினாலே அந்த காலத்தில் விதிகளின்படி திறக்க முடியலை. அதனால் இப்போது அது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பயணியர் நிழற்குடையை இங்கே திறந்து வைத்திருக்கிறோம். இந்த ஏறக்குறைய 4,60,000 வாக்கு வித்தியாசத்தில் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வாக்களித்து வெற்றி பெற வைத்தார்கள். எம்பியாக இருக்கிற காலத்தில் அந்த எம்பி தொகுதி வளர்ச்சி நிதியிலிருந்து என்னால் முடிந்த பணிகளை அங்கங்கே செய்தோம். அதில் ஒரு பகுதி தான் இந்த வேலையும். இந்த பணியை இங்கே தொடங்கி வைக்கிறோம், அவ்வளோதான்.
பகுஜன் சமாஜ் கட்சியோடைய மாநில தலைவர் வந்து படுகொலை செய்யப்பட்டார். வந்து தமிழ்நாடு அரசு சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் விமர்சனம் பண்றாங்க. எப்படி?
சரி, மண்டே உள்ள மண்டே
பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர், அது ஒரு அகில இந்திய மாயாவதி அவருடைய தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு ஆல் இண்டியா பார்ட்டி, அது அதனுடைய மாநில தலைவர் அவர் ஒரு வழக்கறிஞர். தலித் சமுதாயத்தை சார்ந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து வந்து மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருந்த ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு அரசியல் தலைவராக வந்தவர். 50-55 வயசு கூட அதான் ஆகுது, 52 53 வயசு தான் ஆகுது பாவம். இப்போ கூட குழந்தை கூட பிறந்து இப்போ தான் 2-3 வருஷம் ஆச்சுன்னு கேள்விப்பட்டேன், ஒரு பெண் குழந்தை. அது மாதிரி இந்த சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒருவர் அவர் வீட்டு முன்னாலேயே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்பது அதிர்ச்சியும் வேதனையும் தரக்கூடியது, மிகுந்த கண்டனத்திற்கும் உரியது. அந்த படுகொலையை கண்டிக்கிறேன். இல்லை, சம்பந்தப்பட்ட சில பேர் வந்து சரண்டராக இருப்பதாக செய்திகள் வருகிறது. 7-8 பேர் சரண்டராக இருக்காங்கன்னு. அந்த சரண்டராகி இருப்பவர்கள் உண்மையான குற்றவாளிகள் தானா என்பதை காவல்துறை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்கணும். சில நேரத்தில் பண்ண சொன்னவன் ஒருத்தன் இருப்பான், பண்ணவன் ஒருத்தன் இருப்பான், காசுக்கு சரண்டராக சில பேர் இருப்பான். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. உண்மையான குற்றவாளிகள் யாரோ அந்த குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும்.
சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பொறுத்த வரைக்கும் இது மாதிரி நடக்கிற ஒரு சில கொடூர சம்பவங்களை வைத்து தமிழ்நாடு முழுவதுமே ஒட்டுமொத்தமாக சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது என்று நான் சொல்ல தயாராக இல்லை. இப்படி சொல்ல முடியாது. எதிர்கட்சிகள் இது மாதிரி குற்றம் சுமத்துகிறார்கள் நீங்கள் சொன்னீர்கள். எதிர்கட்சிகள் குற்றம் சுமத்தத்தான் செய்வார்கள், அப்படி தான் சொல்லுவார்கள்.
சார், முதல் நாள் அதிமுக பகுதி செயலாளர் சேலத்தில் அவரும் கொல்லப்பட்டிருக்காரு. அப்போ இது வந்து எதிர்கட்சி தொடர்ச்சியாக இதெல்லாம் இருக்குது.
இல்லை, அதாவது தொடர்ச்சியாக வந்து இப்போ கள்ளச்சாராயமாக இருக்கட்டும், இது மாதிரில கொலைகளாக இருக்கட்டும், ஆனால் தொடர்ச்சியாக இது மாதிரி சம்பவங்கள் அரங்கேறும் போது சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கதா சொல்கிறாங்க. அதான் உங்க கருத்து.
இல்லை, இந்த மாதிரி தொடர்ச்சியாக கள்ளச்சாராய சாவுகள், அங்கும் இங்குமாக நடக்கிற படுகொலைகள், இந்த மாதிரி நடக்கிற வன்முறை சம்பவங்கள் இன்னும் காவல்துறை சீரியஸாக அதனுடைய நடவடிக்கை எடுக்கணும் என்பதை காட்டுகிற விதத்தில் இருக்கிறது. காவல்துறை இன்னும் ரொம்ப கண்காணிப்போடு இருக்கணும், விஜிலண்டாக இருக்கணும். காவல்துறை வந்து மெத்தனமாக இல்லாமல் செயல்பட வேண்டும். இதெல்லாம் வந்து மக்கள் எதிர்பார்ப்பாங்க கண்டிப்பாக. நானும் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். ஆனால் அதுக்காக ஒட்டுமொத்தமாக இந்த மாதிரி சில சம்பவங்கள், அங்கே சாராய சாவு, இங்கே ஒரு கொலை, அங்கே ஒரு களவு, இந்த மாதிரி நடக்கிற சம்பவங்களை வச்சு தமிழ்நாடு முழுதுமே சட்டம் ஒழுங்கே கெட்டுவிட்டது அப்படின்னு சொல்ல தயாராக இல்லை. இப்படி சொல்ல முடியாது.
இப்போ வட மாநிலத்தில் வந்து
எதிர்கட்சிகள் அவங்க சொல்லத்தான் செய்வாங்க. எதிர்கட்சிகள் இருக்கிற ஆளுங்கட்சியில் யார் இருந்தாலும் ஆளுங்கட்சி எதிர்கட்சி விமர்சனம் செய்யத்தான் செய்வாங்க. அது மாறி மாறி செய்யக்கூடியதான். இப்போ இதுவே அதிமுக ஆட்சியிலேருந்து திமுக இருந்தால் இதே தான் திமுகன்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ திமுகவில் ஆட்சியிலேருந்து அதிமுக இருந்தால் அதிமுக தான் சொல்லுவாங்க. இது இது நடைமுறையில் வந்து எல்லோரும் சொல்கிறது தான். அது அவங்க கடமை அவங்க செய்கிறாங்க. அரசாங்கத்துடைய கடமை என்னென்னா, இந்த மாதிரி சம்பவங்கள் வருத்தமளிக்கக்கூடியது, எதிர்காலத்தில் இந்த மாதிரி நடக்காமல் தடுப்பதற்கான உரிய நடவடிக்கைகளை காவல்துறை துரிதமாக வேகமாக எடுக்கணும். அரசு முதலமைச்சர் இன்னும் கூடுதல் கவனம் செலுத்தணும்.
வட மாநிலத்தில் நடந்த அந்த சாமியார் கூட்டத்தில் 120 பேருக்கு மேலே கூட்ட நெரிசலில் இறந்து போயிருக்காங்க. இன்னமும் வந்து இப்போ மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு இல்லைன்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, இதெல்லாம் நான் சொன்ன மாதிரி, ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுவுமே வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தரக்கூடிய துயரமான சம்பவம். நூற்றுக்கணக்கான பேர் ஒரு சாமியார் ஏற்பாடு செய்த ஒரு பிரபல்யமான சாமியார் ஒரு கோயில் சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சியில் அல்லது ஒரு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சியில் இறந்துருக்காங்க. இது வந்து அதிர்ச்சியும் வேதனையும் தரக்கூடியது. இந்த அரசாங்கம் அது அங்கே எவ்வளோ பேர் கூட போகிறாங்கங்கிறத முன்கூட்டியே அரசாங்கத்தில் இன்டெலிஜென்ஸு அதெல்லாம் எதுக்கு இருக்குது? ஒரு நிகழ்ச்சி நடக்கிற போதோ திருவிழாவாக இருக்கட்டும், ஒரு சொற்பொழிவாக இருக்கட்டும், ஒரு ஆன்மீக நிகழ்ச்சியாக இருக்கட்டும், அல்லது ஒரு பெரிய இந்த மாதிரி ஒரு பொது நிகழ்ச்சி நடக்கிற போது எத்தனாயிரம் பேர் கூடுவாங்க, எத்தனை லட்சம் பேர் கூடுவாங்க. ஸோ அவங்க எப்படி உள்ளே வருவாங்க, எப்படி வெளியே போவாங்க, அதுக்கு எந்த பாதைகள்லையோ திரும்பி போக வர அதுக்கான ரூட்டு, அதுக்கான பந்தோபஸ்து, உள்ளே வரவங்களுக்கு அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டியது எந்த அரசாங்கம் இருக்கோ அந்த அரசாங்கத்துடைய கடமை. அது அந்த கடமையை செய்ய அவங்க தவறி இருக்காங்க. யார் ஆட்சின்னு தெரியாது. யார் ஆட்சி அங்கே இருந்தாலும், எந்த கட்சி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, பிஜேபியாக இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது ரீஜனல் பார்ட்டியாக இருந்தாலும் சரி, இவ்வளோ பேர் சாகுவதற்கு அந்த அரசாங்கம் வந்து அந்த அரசாங்கத்தை கண்டித்து தான் ஆகணும், யார் அரசாங்கம் இருந்தாலும். அதனால் இந்த சம்பவம் துயரமானது, கண்டனத்திற்குரியது. அரசாங்கத்தினுடைய ஒரு சரியான ஒரு நடவடிக்கையின்மையை அது காட்டுகிறது. அதனால் இந்த மாதிரி எதிர்காலத்தில் இந்த மாதிரி நடக்காமல் இது ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நிகழ்ச்சிகள், பொது நிகழ்ச்சி நடக்கிற போது எந்த அரசாங்கம் இருந்தாலும் விழிப்புணர்ச்சியோடு இருந்து போதிய பந்தோபஸ்து கொடுத்து மக்கள் காப்பாற்ற வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை. கூட்டத்தில் இடிபட்டு இந்த மாதிரி செத்து அப்புறம் போய் நம்ம ஆறுதல் சொல்லி சொல்லி என்ன பிரயோஜனம்? அதில்
ஆனால் 50-60 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் வந்து 534க்கு வந்து 99 எடுத்திருக்கு, 100க்கு 99 இல்லை அப்படின்னு பார்லிமெண்ட்ல மோடி விமர்சனம் பண்ணியிருக்காரு.
100க்கு
100க்கு 99 மார்க் எடுத்த மாதிரி கொண்டாட்டத்தில் ஈடுபடுறாங்க, வெற்றி அடைஞ்ச மாதிரி சொல்றாங்க.
ஆமாம்,
ஆனால் வந்து 534க்கு 99ங்கிறத வந்து புரிஞ்சுக்கலங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
அது கரெக்டு. இது விட கூட மார்க் எடுத்திருந்தால் தான் நாங்கள் ஆட்சிக்கு வந்து ராகுல் காந்தி பிரதமராக இருப்பார், அவர் எதிர்கட்சியில் உட்காந்துருப்பார். இவ்வளோ 99 எடுத்தனால தான் நாங்கள் எதிர்கட்சியில் இருக்கோம், அவர் ஆளுங்கட்சியாக இருக்கார். அவர் எடுத்த மாதிரி நாங்கள் எடுத்தோம்னா நாங்கள் ஆளுங்கட்சியாக இருப்போம், ராகுல் காந்தி பிரதமராக இருப்பார், அவர் எதிர்கட்சியில் உட்காந்துருப்பார்.
ஆனால் நீட்டுக்கு எதிராக வந்து தொடர்ச்சியாக வந்து பல்வேறு குரல்கள் வந்து வலுத்து வருது.
சார், கள்ளக்குறிச்சியில்
ஆனால் இன்னும் ஒன்றிய அரசு அது இன்னும் எந்த வித இதுவும் திறக்கல. அதே போல் வந்து நீட்டுக்கு ஆதரவாக வந்து நடிகர் விஜய் வந்து குரல் எழுப்பியிருக்காரு. இது வந்து அவரோட புரிதல் இன்மையை காட்டுதுன்னு சொல்லிட்டு நீட்டுக்கு ஆதரவாக இருக்கிறவங்களாம் விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
இல்லை, சரி, எல்லா கட்சியுமே தமிழ்நாட்டில் நீட்டை எதிர்க்கிறோம். எல்லா கட்சியும், காங்கிரஸும் எதுக்கு தான் செய்கிறோம். ராகுல் காந்தி வேகமாகவே பார்லிமெண்ட்லாம் பேசினார், எல்லாம் தலைவர் பண்ணுறாரு. திமுக மற்றும் இருக்கக்கூடிய தலைமை கட்சிகள் எல்லா கட்சிகளுமே நீட்டுக்கு சின்ன கட்சியோ பெரிய கட்சியோ எல்லாம் இருக்கிறாங்க. 4-5 வருஷமாக ஏற்றுக்கிட்டே இருக்கோம். 4-5 வருஷமாக நீட் நடந்துக்கிட்டே தான் இருக்குது, படித்து நடந்துகிட்டு தான் இருக்குது. அதில் தேர்வாகிறவங்க படிக்க போயிட்டு தான் இருக்காங்க, வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. தமிழ்நாட்டை தொடர்ந்து எதுக்கு தான் இருக்க போகிறாங்க. தொடர்ந்து தேர்தல் நடந்துகிட்டே தான், நீட் எலெக்ஷனு எக்ஸாமு தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்க போகுது. அது எப்போ நீட்டை வந்து இந்த அரசாங்கம் ரத்து பண்ணுமான்னு எனக்கு ஒருவேளை காங்கிரஸ் வந்திருந்தால் ராகுல் காந்தி ஒரு வேளை பண்ணாலும் பண்ணியிருக்கலாம். இப்போ பிஜேபி வந்தாச்சு, மிச்சம் இருக்கிற பிஜேபி காலத்தில் நீட்டை ரத்து பண்ணுமான்னு எனக்கு சந்தேகம்தான். ஒரு பக்கம் போராட்டம் கேட்குறது நிறுத்த சொல்கிறதோடு சேர்த்து என்னுடைய சஜஷன், என்னுடைய வேண்டுகோள் என்னென்னு கேட்டிங்கன்னா, அங்கங்கே நீட்டை எழுதுறதுக்கான பயிற்சியும் என்ன தனியார் நிறையா பேர் வைக்கிறாங்க.
நீட்டில் வந்து தனியாருக்கு போனால் பணம் கட்டி படிக்க வேண்டியிருக்கு. சரி, மெடிக்கல் காலேஜுக்கு போகிறதுக்கு முந்தைய லட்ச ரூபா கட்டி நீட்டில் போய் ஒரு வருஷம் 6 மாதம் ட்ரைனிங் படிக்க முடியுமா? அப்படி படிச்சுட்டு தான் எக்ஸாம் எழுத போனால் வருஷம் வேஸ்ட் ஆகுது, பணம் வேஸ்ட் ஆகுது. என்ன கேட்டோம், எல்லா அரசாங்க பள்ளிகள்லையும் அதுக்கான அங்கே மட்டும் என்ன வாத்தியார் தானே சொல்லி தராங்க, நீட்டுக்கு தனியாக ப்ரைவேட் நடத்துகிறாங்க இல்லையா, டியூட்டோரியல்ஸ் மாதிரி தானே வச்சு நடத்துகிறாங்க. அது மாதிரி 1 hour சாயங்காலம் ஒதுக்கி 1 hour 2 hours ஸ்கூலில் வந்து திங்கள் டு செவ்வாய் நீட்டுக்கு எப்படி +1 10th ஆரம்பித்து நடத்த வேண்டியானே, 2 வாத்தியாரை போட்டு சம்பளத்தை போட்டு 2 2 ஹவர்ஸ் யாருக்கு இன்ட்ரெஸ்ட், எல்லாருக்கும் வேண்டியதில்லை. மெடிக்கல் எழுத போகிறவங்க தான் நீட்டுக்கு போகிறாங்க. சார் Science படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு 2 hours extra வைங்க, ஃப்ரீயாக சொல்லிக் கொடுங்க. தயாராகி நீட்டு போய் எழுதட்டும், பாஸ் ஆகட்டும், நிறையா பேர் MBBS போகட்டும். நீட்டு ரத்தாகிற காலத்தில் ரத்தாகட்டும், அப்போ டியூஷன் வேண்டாம் நிறுத்திக்கிங்க.
அரசு பள்ளிகளில்
அது வரைக்கும் நீட்டு இருக்க வரைக்கும் இது மாதிரி அரசாங்கமே நீட்டுக்கு மாணவர்களை வந்து அவங்கள தயார் பண்ணி எழுதி நிறையா பேர் வெற்றி பெற வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அதுதான் மெயின் வேலையாக நான் என்னை பொறுத்தவரை நான் நினைக்கிறேன். நாங்கள் போராட்டம் நடத்துகிறது அரசியல் கட்சிகள் போராட்டம் ஆர்ப்பாட்டம் அது நடந்துக்கிட்டே தான் இருக்குது, தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருப்போம், அது வேறு விஷயம்.
ஆனால் முன்பு வந்து நீங்கள் அதிமுகவில் வந்து பயணம் செஞ்சுருக்கீங்க. இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருக்காரு, சசிகலா வந்து அப்போ உள்ள ஜானகி போல வந்து செயல்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் அந்த காலகட்டத்தில் இருந்திருக்கீங்க, நீங்கள் அதை கொஞ்சம்
இங்கே வந்து அதிமுக சண்டைக்குள்ளெல்லாம் நான் தலையிட விரும்பலை.
சார் கள்ளக்குறிச்சி மேட்டரில்
ரைட். கள்ளக்குறிச்சி
போதும்
கள்ளக்குறிச்சி விஷயத்தில் அரசு வந்து நிதி உதவி அளிச்சிருக்கு. இதை வந்து கள்ளச்சாராயத்தை வந்து ஊக்குவிக்கும் விதமாக 10 லட்ச ரூபா அறிவிச்சது வந்து தவறுங்கிற மாதிரி எதிர்கட்சிகள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நேற்று நீதிமன்றமும் கூட இதை வந்து அரசு மறுபரிசீலனை செய்யணும், 10 லட்ச ரூபாங்கிறத அவங்க வந்து தவறை ஊக்குவிக்கிற மாதிரி இருக்குங்கிறாங்க.
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் உள்ளபடியாக கேட்டிங்கன்னா, இப்போ சாதாரணமாக வந்து இடி விழுந்து செத்து போகிறாங்க, ஆக்சிடெண்ட்டில் இறந்து போகிறாங்க, இது மாதிரி விபத்தில் தீ விபத்தில் இறந்து போகிறாங்க. அரசாங்கம் என்ன 10 லட்சமாக கொடுக்குது?
3 லட்சம் 3 லட்சம் 1 லட்சம்.
எவ்வளோ கொடுக்குது? 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம் அதிகபட்சம். இது மாதிரி விபத்துகள் ஏற்படுற போது அதிகபட்சம் கொடுக்குறாங்கல்ல. எனக்கு இது அதாவது தானம் கொடுக்குற மாட்டை பல்லு பிடிச்சி பார்க்கக்கூடாதும்பாங்க. அது மாதிரி கொடுத்த பணத்தை தர்மம் கொடுக்குறத கொடுக்காதுன்னு சொல்ல முடியாது. கொடுத்தது கொடுத்தாவே இருக்கட்டும். இப்போ நீங்கள் 10 லட்சத்தை அறிவிச்சதை குறைங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். 10 லட்சம் அறிவித்தபடியே கொடுத்துடட்டும், அது பிரச்சனை இல்லை. அறிவித்த 10 லட்சத்தை கொடுக்கட்டும், பாதிக்கப்பட்டவங்க வாங்கிக்கிறட்டும். ஏழை எளிய மக்கள், தலித் மக்கள் தான் அங்கே பாதிக்கப்பட்டிருக்காங்க, பாவம் 10 லட்சம் அறிவிச்சாச்சு கொடுக்கட்டும். கோர்ட்டில் அதை கன்சிடர் பண்ணுங்க, குறைக்க முடியுமான்னு கன்சிடர் பண்ணுங்கன்னு ஜட்ஜி சொல்லியிருக்காரு. அது ஜட்ஜோட விருப்பம். நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா அறிவித்த பணத்தை கொடுத்துட்டு போங்கன்னா, அதை அறிவிச்சிட்டு கொடுக்காம இருந்தால் மக்கள்கிட்ட அதிருப்தி தான் வரும், வருத்தப்படுவாங்க. 10 லட்சம் அறிவிச்ச உடனே நீங்கள் 5 லட்சம் வாங்கிடுங்கன்னா எல்லோரும் வருத்தப்படுவாங்கல்ல. சில வீட்டில் பொண்டாட்டி புருஷன் எல்லாம் சேர்த்துருக்காங்க, குழந்தைகள் படிக்கணும், இந்த மாதிரி பல்வேறு சூழ்நிலை கஷ்டத்தில் இருப்பாங்க. ஆனால் எதிர்காலத்தில் மற்ற விபத்துகள் வரும்போது என்ன அவங்களுக்கு மேக்சிமம் கொடுக்குறாங்களோ, இதுவும் ஒரு விபத்து மாதிரி தான். யாரும் விரும்பி குடிச்சிட்டு சேர்த்துருக்க மாட்டாங்க. அந்த விபத்துகளுக்கும் வந்து அந்த ஒரே மாதிரி ஒரு சீலிங் வைக்கணும். சாராயம் குடிச்சு சேர்த்தா 10 லட்சம், மற்ற ஆக்சிடெண்ட்டில் சேர்த்தா 2 லட்சங்கிறது சரியான ரேஷியோ கிடையாது. அதனால் அறிவித்தது ஒரு பெரிய அதிர்ச்சியான சம்பவம். தமிழ்நாட்டு வரலாற்றில் 79 பேர் செத்துருக்காங்க. அதனால் அரசாங்கம் தாராளமாக முன் வந்து கொடுத்துருக்காங்க. கொடுத்ததை வரவேற்கிறேன். பணத்தை அறிவித்த பணத்தை கொடுத்துடட்டும், அதையும் வரவேற்கிறேன். எதிர்காலத்தில் கோர்ட்டு சொல்லியிருக்கு இல்லையா, அந்த நடைமுறைப்படி அதில் ஒரு சீலிங் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு எல்லா மாதிரி இந்த மாதிரி விபத்துகள் சீரியஸாக மக்கள் சாகிற எல்லாருக்கும் பரவலாக அந்த வசதி கிடைக்கிற மாதிரி ஒரே நிலையில் பண்ணணும்.
சார், கள்ளக்குறிச்சியில் பாதிக்கப்பட்ட இடத்துல வந்து முதலமைச்சர் இன்னும் ஒரு போய் பார்வையிட கூட இல்லை, ஒரு ஆறுதலுக்கு சொல்ல கூட சொல்லலை, போய் நேரில் போய் அப்படிங்கிற மாதிரி ஒரு புகார் இருக்கு.
அரசாங்கத்தில் எல்லா 6 7 அந்த மாவட்ட மந்திரிகள், சுகாதாரத்துறை அந்த துறையினுடைய அமைச்சர், அப்புறம் வந்து முதலமைச்சர் சார்பில் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவரும் அமைச்சர், இந்த மாதிரி அவர் நிறைய அமைச்சர்கள், அப்புறம் வந்து செக்ரட்டரிஸ், ஹோம் செக்ரட்டரி, இப்படி அரசாங்கத்தின் சார்பில் முதலமைச்சர் போய் பார்த்தா தான் அரசாங்கம் பார்க்குன்னு அர்த்தம் கிடையாது. இவங்க பூரா முதலமைச்சர் சார்பில் தானே இவ்வளோ உறவும் பார்த்துருக்காங்க. அதனால் அது ஒன்றும் இதுக்கும் நீங்கள் எதிர்கட்சி இப்படி சொல்கிறாங்களேன்னா எதிர்கட்சி அப்படி தானே சொல்லுவாங்க.